சோனி, என்ன பண்றீங்க தம்பியும்? அப்பா எங்க சோனி? அப்பா அந்த பேச்சை மறந்துட்டாரா இல்ல அதுதான் ஞாபகம் நினைச்சிட்டு இருக்காரா?
அருண், மாமா போயிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம் தூங்குறேன்னு சொல்லிட்டு போனாங்க அருண். இன்னும் வெளியில வரல. ஆமா, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும்ப்பா, ஆனா முடியாதுன்னு சொல்ல மாட்டேல்ல?
ஹே, சொல்லு முதல்ல. முடியுமா முடியாதான்னு நான் அப்புறம் சொல்றேன்.
அருண், ஒன்றும் இல்லை, அது என்னன்னா.
சொல்லு சோனி.
அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு அப்பா கால் பண்ணி சொன்னாங்க. அதான் போயிட்டு வரவா, போய் பார்க்கணும் போல இருக்கு.
நீயும் தான் ஊர்ல இருந்து வந்து ஒரு 15 நாள் இருக்கும். சரி, போய் பார்த்துட்டு வா.
அப்பாடா, நீங்க போக சொல்லுவீங்க நான் நினைச்சே பார்க்கல. இப்பதானே வந்தா அதுக்குள்ள என்ன ஊருக்குன்னு கேட்டுருவீங்களோன்னு நினைச்சிட்டே இருந்தேன்ப்பா. நல்ல வேளை போக சொல்றீங்க. சரி, நான் கிளம்புறேன்.
ஆ, கிளம்பு. இதுல என்ன இருக்கு? உடம்பு சரியில்லைன்னு தானே கூப்பிடுறாங்க. போயிட்டு பார்த்துக்கோ. பார்த்துட்டு ஒரு 2 days 3 days 4 days கழிச்சு வா, என்ன?
ஆ சரி அருண், ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. இந்தாங்க தம்பி பிடிங்க, நான் போயிட்டு ட்ரெஸ்லாம் பேக் பண்றேன்.
ஆ குடு சோனி, நீ போயிட்டு கிளம்பு.
ஆ சரி அருண், இந்தாங்க. ஆனா அத்தை எதுவும் திட்டுவாங்களான்னு தெரியலையே.
லூஸ் மாதிரி பேசுறா. என்னைக்காவது அம்மா உன்னை திட்டிருக்காங்களா? இன்னைக்கு என்ன அதிசயமா கேட்டுட்டு இருக்கா? கொண்டு வா தம்பியா.
ஆ சரி. பெரியம்மா.
என்ன சுபி?
பெரியம்மா, சுடுதண்ணி கொண்டு வருவா?
எப்படிம்மா நீ கொண்டு வருவ?
பெரியம்மா, எனக்கு கேஸ் ஆன் பண்ண தெரியும். நான் ஆன் பண்ணி அடுப்புல வச்சு கொண்டு வரவா?
ஆ சரிம்மா, பார்த்து பத்திரமா கொண்டு வரணும்.
ஆ சரி பெரியம்மா, நான் பத்திரமா பார்த்துப்பேன்.
ஆ சரி. பரவாயில்ல, சுபி அது பெரியம்மாக்கு இப்படி இருக்கேன்னு நினச்சி தண்ணி கொண்டு வர போயிட்டா. ஐயோ, இவ்வளோ நம்ம வச்சுக்கிறது நல்லதா போச்சு. பெரியம்மா அவளுக்கு அது கொஞ்சமாவது பாசம் இருக்கும் இல்லையா?
எம்மா, சுபி அக்கா வந்தாலே எங்க?
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைடா, கொஞ்சமாவது வந்து ஏம்மா உனக்கு என்னம்மா ஆச்சு, நல்லா இருக்கியா, இப்போ பரவாயில்லையான்னு ஏதாவது கேட்குறியா? உன்னையெல்லாம் பெற்றதுக்கு நான் என்ன பண்ணேன் சொல்லு? இது வரைக்கும் ஒரு வார்த்தை நீ என்னிட்ட கேட்டியாடா? சொல்லுடா.
மா, முடியெல்லாம் தெரியும், படுத்திருந்தீங்களா அந்த இடத்துல கேட்கலம்மா. சுபி அக்கா எங்கம்மா விளையாடணும்?
சுபியக்கா அம்மாக்கு தண்ணி வச்சு எடுத்துட்டு வர போயிட்டா, சுடு தண்ணி. வருவா. என்னதான் இருந்தாலும் பொம்பளை பிள்ளை மாதிரி வருமா? இந்த மாதிரி பொம்பளை பிள்ளைன்னு பெரியம்மா சுடு தண்ணி வச்சு தாரேன்ட்டு போகுது. நீ இன்ன வரைக்கும் ஒரு வார்த்தை நல்லா இருக்கேன்னு கூட கேட்கல. என்னடா?
மா, அப்படி இல்லம்மா. சரி வா, போய் ஊசி போடுவோமா?
ம், நீ வண்டி ஓட்டிடுவியாக்கும்?
வண்டி ஓட்ட முடியாது, நடந்து போவோமா?
ஒன்றும் வேண்டாம், மாத்திரை இருக்கு, மாத்திரையை போட்டால் சரியாக போயிடும். நீ போ.
சரி போ. அப்புறம் வர மாட்டேங்கிற, அப்புறம் ஏன் என்ன சொல்ற? போ.
கேட்டது போதும் பசாமி, நீ போ.
பெரியம்மா டக்குனு போறீங்க, சுடுது பெரியம்மா. பெரியம்மா வாட்டர் பாட்டில் சுடுது.
இட்டி வாட்டர் பாட்டில் சுடுதா? இட்டி வாட்டர் பாட்டில் சுடுது, நீ ஊட்டி கொண்டாதா?
ஆமா பெரியம்மா, கையெல்லாம் சூடா இருக்கு, புடிங்க.
அட கடவுளே, தூக்கி போடு.
கீழே போட்டுறவா?
இடி போடுடி, உருகி தொலையும்.
ஆ சரி, அப்ப நான் போட்டுறேன்.
லூசாடி சுபி, இப்படியே பண்ணுவ? ஆ தே, கீழே தூக்கி போடு.
ஆ சரி பெரியம்மா.
அடியே.
ஏன் பெரியம்மா என்னாச்சு?
லூசாடி நீ, அப்படி சுடு தண்ணியை வாட்டர் பாட்டில் ஊற்றி கொண்டு வரியே. சுட சுட இருக்கு வாட்டர் பாட்டில், பிளாஸ்டிக்கு, என்ன ஆகும்? அப்படியே உருகி ஊத்தாது. சுபி, இப்படிலாம் பண்ணக்கூடாதுமா. ஐயோ, எனக்கு இருந்த தலைவலில எங்கோ பறந்து போயிடுச்சு. எம்மா, இப்படி அப்படிலாம் பண்ணுவ?
பெரியம்மா அங்க நான் பார்த்தேன், செம்பு டம்ளர் எதுவுமே இல்ல. சரின்னு சொல்லிதான் அங்க வாட்டர் பாட்டில் இருந்துச்சு, அப்படியே ஊத்திட்டேன் பெரியம்மா தெரியாம. அப்ப ஊத்த கூடாதா சூடா?
அப்படியெல்லாம் ஊற்றக்கூடாதுடி. உன் கை என்னாச்சு இப்போ?
லைட்டா தான் வலிக்குது பெரியம்மா.
ஷோ ஐயோ, என்ன இப்படி பண்ணுறியோ? நானே எல்லாம் பார்த்துக்கிறேன் போ. சும்மா தலைவலிலாம் காணும் நீ பண்ண வேலையில்.
அக்கா வா போய் விளையாடலாம். ம் வா.
பிள்ளை கையில் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என்ன செய்ய முடியும்? அவங்க அம்மாளுக்கு பதில் சொல்ல முடியுமா? அவளே பிள்ளைய நம்மளை நம்பி விட்டுருக்கா. ஆ என்ன ஆகுறது? அவ அன்னைக்கே கூட்டி போகிறேன் கூட்டி போகிறேன்னா ஏன் பிடிவாதத்தினால இவ அழுததுனால தான் இருக்கட்டும்டின்னு நான் சொன்னேன். ஆனால் இப்படியா நடக்கும்? நல்ல வேலை தூக்கி போட்டா. நல்லா இன்னும் சுட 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 ஊற்றிருந்தா என்ன ஆகுறது தெரியாம. ஆ ஏதோ லேசாக சூடு போல. நாம வாட்டுக்கு உம்முன்னு படத்தெல்லாம் கிடந்தா வேலைக்கே ஆகாது. நமக்கு பார்க்க யாரும் இல்லை இந்த வீட்டில். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு பார்ப்போம். படுத்திருந்தா ஒன்றும் பண்ண முடியாது. முன்னாடி இருந்த வீட்லையாவது ஏதாவது முடியல வைக்கலன்னு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் பார்ப்பாங்க. இங்கே சொந்தக்காரி, சொந்த குழந்தனா பொண்டாட்டி, அவள் பார்க்குறாள் அவர் தங்கச்சி மாதிரி. தங்கச்சி மாறின்னா அவள் தான் என் தங்கச்சின்னே சொல்லிக்கிட்டு இருப்பேன் எல்லாத்துக்கிட்டையும். இந்த வசந்தி நம்மளை எப்படியெல்லாம் பேசுதா, இந்த வீட்டில் இருக்கவே பிடிக்க மாட்டுக்கு. சத்யா, என்னம்மா அது பைய தொட்டு நிற்கிய பிள்ளையோட? ஆ அம்மாச்சி, இப்போ ஒரு பஸ் வரும்ல, நாங்கள் ஊருக்கு போகிறோம். ஏய், எதுக்கு இப்போ ஊருக்கு போகிறேங்கிற? ஆமாம் அம்மாச்சி, இங்கே இருக்கிறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை. நான் எங்கள் அம்மா கிட்ட போகிறேன். அர்ஜுன் மாமா என் கூட பேச மாட்டேங்கிறாரு. சாப்பாடு போடுறதுக்கு கூட என்னை கூப்பிட்றது கிடையாது. அதனால் அவங்களே பேச மாட்றாங்க. பேசாதவங்க கூட எப்படி அம்மாச்சி இருக்கிறது?
பரவாயில்ல, நான் கிளம்புறேன். அடியே லூசு மாதிரி பண்ணாத. அவன் ஏதோ கோபத்தில் பண்ணுறேன். நீ பண்ண வேலை அப்படி. அவன்கிட்ட சொல்லிட்டு ஒரு வேலை பண்ணியிருந்தா கூட பிரச்சனை இல்லை. வசந்திக்கு நீ இப்படி பண்ணிட்ட நான் கோவப்படலம்மா. ஆனாலும் நீ அவனுக்கு கெட்ட பேர் வாங்கி வச்சிட்டீல்ல, அதை நினச்சி தான் அவளுக்கு அவன் கவலைப்படுறான். மற்றபடி ஒன்றும் இல்லை. இதுக்காக நீ வீட்டை விட்டு போனால் எல்லாம் சரியாக்கிடுமா? இல்லை அம்மாச்சி, எனக்கு இங்கே இருக்கவே இஷ்டம் இல்லை. பேசாதவங்க கூட எப்படி இருக்க முடியும் சொல்லுங்க. அதனால நாங்கள் போகிறோம்.
என்னம்மா என்னாச்சு?
வாடா, இந்த சத்யா பிள்ளைகளை கூட்டிகிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாளாம். என்ன சொல்கிற?
போட்டும், சந்தோஷம்தான்.
என்னது, நான் போகிறது சந்தோஷமா அப்போ உங்களுக்கு? அப்போ நான் எப்படா போவேன் போவேன்னு இருந்திருக்கீங்க இல்லை?
அம்மா தாயே, நான் உன்னை போன்லாம் சொல்லலையே. நீயா கிளம்பி நின்றுக்கிட்டே நான் போவேன் போவேன்னு சந்தோஷமா இருந்தீங்கன்னா நான் என்னத்த சொல்ல? நானா உன்னை போ போன்னு சொன்னேன்? நீ ஏம்மா தேவையில்லாம என்னையும் வம்பிழுக்கிற? நான் உன்னை போன்னு சொல்லலை, இருன்னு சொல்லலை.
அப்போ நான் போனால் இருங்களாம் சொல்ல மாட்டீங்க இல்லை? போனால் ஹாப்பி தான் இல்லை? சொல்லுங்க. அப்போ போனால் சந்தோஷம் அப்படி தானே? அதை தானே நீங்கள் இப்போ சொல்ல வரீங்க?
உன்கிட்டலாம் போராட நம்மளால முடியாது. நீ போனாலும் சரி இருந்தாலும் சரி, நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஆமா, போறது நீ போ, ஏன் பிள்ளைங்களை நீ கூட்டிட்டு போற? ஆ மா, இனியா இதுலையா வாங்க அப்பாட்ட.
ஆ சரிப்பா. பாடி இதுலையா?
அதுங்க என்கிட்ட வந்துருச்சுங்க. போறதா இருந்தா நீ போய்க்கோ.
பாப்பா வாங்க அம்மா கிட்ட. என்ன என்கிட்ட நின்றுட்டு திடீர்னு அந்த பக்கம் ஓடுறீங்க? வாங்கடி.
எங்க முடிஞ்சா கூப்பிடு பார்க்கலாம். வந்துச்சுங்கன்னா கூட்டிட்டு நீ கிளம்பு, பார்த்துக்கலாம். கூப்பிடு.
இனியா இதுலையா அம்மா அம்மாச்சி வீட்டுக்கு ஊருக்கு போகிறேன். வர போகிறீங்களா இல்லையா? சொல்கிறத கேட்க மாட்டீங்க. வாங்க.
அப்பாவும் வரட்டும்.
அதெல்லாம் யாரும் வரல, நம்ம மட்டும்தான் போகிறோம். வாங்கடி.
வரலம்மா.
நான் எதுவுமே சொல்லலை. இப்போ கூட பாரு, நான் இந்த பாப்பாவுக்கு சொல்லி கொடுத்தேனா? அவளாக தான் சொல்கிறான். நான் ஒன்றும் சொல்லவே கிடையாது. உடனே நான் சொல்லி கொடுக்குறேன் நீ பாட்டுக்கு சொல்லிடாதம்மா. நான் சொல்லவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதுங்களா தான் சொல்லுதுங்க.
என்ன இனியா, நீ கூட வர மாட்டியா? வா.
மா, அப்பா கூட கார்ல போலாம்.
கார்லலாம் ஒன்றும் தேவையில்ல, நம்ம பஸ்ஸை பிடிச்சி பஸ்லேயே போய்க்கலாம். வாங்க முதல்ல போவோம்.
இங்கே பாரு, இப்போவும் சொல்கிறேன், போகிறதா இருந்தால் நீ மட்டும் போய்க்கோ.
போகிறதா இருந்தால் நான் மட்டும் போகிறதா? நான் மட்டும் எப்படி போகிறது?
நடந்து போ, ஏன் ஃப்ளைட்டில் போ, ஏன் ட்ரெயினில் போ, பஸ்ஸில் போ, சைக்கிளில் போ, ஸ்கூட்டியில் போ, காரில் போ, எதில் வேணாலும் போமா. நான் என்கிட்ட கேட்டால் எப்படி போகிறதுன்னா?
ஓஹோ, அந்த அளவுக்கு பேசுகிறீங்களோ? அப்போ நான் போக மாட்டேன்ற தைரியமா?
நீ எப்படி தைரியமாக இல்லாமல் இருப்ப? உனக்கு தான் தைரியம் நிறைய இருக்கே.
அப்படி நான் என்ன பண்ணிட்டேன்? அப்போ வசந்தி சித்தி மட்டும் நல்லவங்களா? அவங்க பண்ணதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாதா? அப்போ அவங்க பண்ணதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல, நான் பண்ண விஷயம் மட்டும் தப்பா தெரியுதா? இப்படி பேராசைப்பட்டு கேட்குறாங்களே, அவங்களுக்கு ஏன் நம்ம அப்படியே கேட்டதை செய்யணுமா அப்படின்னு யோசிச்சு தான் நான் இப்படி பண்ணேன். ஆனால் நீங்கள் எல்லாரும் தப்பாக எடுத்திருக்கீங்க. அப்போ வசந்தி சித்தி எவ்வளோ இது பண்ணியிருக்காங்க நம்மளுக்கு, நம்மக்கிட்ட ஏமாற்றி எல்லாம் பறிக்க பார்த்தாங்க. அதை நான் எவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிச்சேன். அதெல்லாம் உங்களுக்கு பெருசாக தெரில. இல்லை நான் பண்ண தப்பு மட்டும் தெரியுதா? நான் எதுக்காக பண்ணினேன்னு அதை யோசிக்கிறீங்களா யாராவது? அவங்க இப்படி உள்ளவங்களுக்கெல்லாம் நம்ம அப்படியே போடலாமா? பின்னாடி நம்ம எதுக்காவது ஹெல்ப் பண்ணோம். அப்போ கூட அந்த சித்தப்பாக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணீங்க. அதை நினச்சி கூட வசந்தி சித்தி கம்மியாக போடுடா, உன்னால் முடிஞ்சது போடன்னு கூட அவங்க வாயில சொல்ல வரல. அப்படி உள்ளவங்களுக்கு கேட்டதை செய்யணுமான்னு மட்டும்தான் நான் யோசிச்சு இந்த மாதிரி பண்ணேன். ஆனால் நான் பண்ணது மட்டும் உங்களுக்கு தப்பாக தெரியுது இல்லை? ச்சே, இப்படி சொல்லுவீங்க நான் நினச்சே பார்க்கல. இப்படி மோசமாக இருக்கீங்க அர்ஜுன் மாமா, நீங்கள் இப்படி இருப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. நான் சொல்லாதது தப்பு தான். ஆனால் நான் சொல்லியிருந்தேன் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இதுக்கு ஒத்துருக்கவே மாட்டீங்க. அதனால் மட்டும்தான் ஆனால் நான் சொல்லலை. ஆனால் இப்போ என்னோட நகையும் சேர்த்து போச்சு. அதை நினச்சாதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனால் இப்படி என்ன அவாய்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினச்சே பார்க்கல.
ஏம்மா சத்யா, இப்போ அவன் என்ன சொல்லிட்டான்னு இவ்வளோ அழ அழுகுற?
இல்லை மாச்சி, நான் இருக்கிறது இவருக்கு பிடிக்கவே இல்லை. அதனால் நான் போகிறேன். நான் எங்கேயும் போக மாட்டேன். போயிட்டு எங்காவது ஆற்றுலையோ கிணத்துலையோ குளத்துலையோ விழுந்து செத்து போயிடுறேன் அம்மாச்சி. நான் இருக்கிறது உங்களுக்கு இஷ்டமே இல்லை போல். பார்த்தீங்களா, போய்க்கோ, எப்படி வேணாலும் போய்க்கோன்னு சொல்கிறாங்க. அப்போது நான் இங்கே இருக்கிறது பிடிக்கலன்னு அர்த்தம் தானே அர்ஜுன் மாமாக்கு?
அப்படியெல்லாம் உன்னைய சொல்ல மாட்டேம்மா. ஏம்மா நீ ஏன் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்க?
இல்லை அம்மாச்சி, இனியா லாஸ்ட்டாக அம்மா கேட்குறேன், என் கூட வர முடியுமா முடியாதாடி? அப்போது நீங்கள் வர மாட்டீங்களா? சொல்லுங்கடி, கடைசியாக கேட்குறேன். வரதுன்னு அம்மா கூட வாங்க, இல்லை அப்படின்னா இங்கேயே இருந்துக்கோங்க.
சத்யா பாவண்டி, அதுக சும்மா இங்கே கூட பேக்க போடி உள்ள. சின்ன பிள்ளைத்தனமா அழுதுகிட்டு. அவ தான் சின்ன பிள்ளைத்தனமா பண்ணிக்கிட்டு இருக்கானே, ஏன்டா நீயும் கோவப்பட்டுட்டு இருக்க? ஐயோ, வருஷத்துல உங்களுக்கு 10,000 பஞ்சாயத்து தான்.
சரி சரி, அழுகும்போது கொஞ்சம் பாவமாக தான் இருக்கு. போ சொல்லு வீட்டுக்குள்ள.
ஒன்றும் தேவையில்ல, இவங்க சொல்லி போகணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை.
ம் ஓஹோ, ஆனால் என் பொண்ணுங்க உன் கூட வர மாட்டாங்க, அதை மட்டும் நினச்சிக்கோ. என்ன இனியா, வாங்க நம்ம போகலாம். அப்பா உங்களுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்.
அதுங்களுக்கே சரியான சளி பிடிச்சிருக்கா மாச்சி. இந்த டைமில் போயிட்டு ஐஸ்கிரீம்லாம் வாங்கி தரக்கூடாது சொல்லிடுங்க.
ஏய், அதுகளுக்கு சளி பிடிச்சிருக்கான், நீ பாட்டுக்கு கண்டதையும் வாங்கி தராத.
மா, சளி பிடிக்கிற டைம்ல சாப்பிட்டா ஒன்றும் செய்யாது.
சரி சரி, அப்போது வாங்கிட்டு வர்றதுன்னா எனக்கும் லைட்டாக சளி தான் பிடிச்சிருக்க மாச்சி, எனக்கு ஒன்று வாங்கிட்டு வர சொல்லிடுங்க.
அதானே பார்த்தேன், எங்கடா ஆள் ஐஸ்கிரீம்னோன்னா இன்னும் எனக்கு ஒன்றுன்னு கேட்கலையேன்னு நினச்சேன், கேட்டுருச்சு.
ரொம்ப இந்த அழுகையெல்லாம் நடிப்பு, நல்ல நடிப்புமா நடிப்பு. சரி சரி விடு, மன்னிச்சிட்டேன் மன்னிச்சிட்டேன். பேசி தொலைகிறேன். கோச்சுக்கிட்டு பேக்க தூக்கிட்டு எங்கிட்டு கிளம்பாத.
அம்மா, அவன் தான் சொல்லிட்டான், நீ உள்ள
பாருங்க அம்மாச்சி, இப்போ கூட இவர் நடிக்கிறேன்னு சொல்கிறாரே அம்மாச்சி. அப்படியா நான் நடிக்கிறேன்?
விடுமா, அவன் சொன்ன சொல்லிட்டு கிடக்கட்டும், நீ போ உள்ள.
நீங்கள் சொன்னதுனால மட்டும்தான் அம்மாச்சி நான் போகிறேன்.